Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி குடமிளகாய் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் 4 டீஸ்பூன் விட்டுங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாய் ஒன்றே ஒன்று தாங்க, அதை போட்டுட்டுங்க. அதோட உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேங்க கட் பண்ணி. அதை இதில் ஆட் பண்ணிங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா வணக்கி விட்டு இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் அரை ஸ்பூனுங்க, உப்பு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. எல்லாம் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. தேவையான அளவு நல்லா கலக்கி விட்டுட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுது வந்துங்க 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டுங்க. இதோடு வந்து நம்ம கரம் மசாலா 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதில் வந்துங்க வைட்டமின் ஏ, பி, சி எல்லாமே இருக்குதுங்க. ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொத்தமல்லி தழை தூவி இறக்கி.